நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் பெண்ணை கொலை செய்து தங்க நகையை பறித்து சென்ற குற்றவாளி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கைது. kovai நரசிம்மநாயக்கன்பாளையம் பகுதியில் நேற்று பட்டப்பகலில் வீட்டில் தனியாக இருந்த ரேணுகா என்பவரை மர்ம நபர் தலையில் கத்தியால் வெட்டி படுகொலை செய்து அவர் கழுத்தில் அணிந்திருந்த மூன்றரை சவரன் தங்கச் சங்கிலியை பறித்து சென்றார். இது தொடர்பாக பெரியநாயக்கன்பாளையம் போலீசார் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் உத்தரவின் பேரில் ஏழு தனிப்படைகள் அமைத்து குற்றவாளியை தேடி வந்தனர். இந்த நிலையில் எதிர் வீட்டில் இருந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டதில் ஒரு நபர் வீட்டின் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்து வீட்டில் நுழைந்து ஏழு நிமிடத்தில் வெளியேறுவது தெரியவந்தது. இதனையடுத்து அக்கம் பக்கம் விசாரிக்கையில் பக்கத்து வீட்டில் இருந்த சதீஷ் என்பவர் நகைக்காக இந்த கொலையை செய்தது தெரியவந்தது. தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் அருகில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருவதும் கடன் சுமை அதிகமாக இருந்ததாகவும் அடமானம் வைத்திருந்த தனது காருக்கு பணம் செலுத்த முடியாமல் இருந்ததால் பக்கத்து வீட்டில் புகுந்து நகையை திருடிச் சென்றதாகவும் இவரை பார்த்து ரேணுகா சத்தம் போட்டதால் அவர் மறைத்து எடுத்து சென்ற கத்தியை வைத்து தலையில் வெட்டி கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். மேலும் திருடிச் சென்ற மூன்றரை சவரன் தங்கச் சங்கிலியை போலீசார் பறிமுதல் செய்தனர். குற்றவாளி நேற்று கொலை செய்துவிட்டு வீட்டிற்கு சென்று குளித்து ஷேவிங் செய்து மீண்டும் போலீசார் வந்து உடலை கைப்பற்றும் போது கூட்டத்தோடு கூட்டமாக அங்கேயே நின்றுள்ளார். இந்த நிலையில் சம்பவ இடத்தை பார்வையிட்ட ஐஜி பவானீஸ்வரி செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
நேற்று மதியம் வந்து இந்த அசம்பாவிதம் நடந்தது. அவங்க திருமதி ரேணுகா அவங்க இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று அவங்களோட ரெண்டு டாட்டர்ஸும் அவங்களோட ஹஸ்பண்டும் வெளியில் போயிருக்காங்க. கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வெளியில் போன டைம்ல இருந்து இவங்க வீட்டில் தனியாக இருந்திருக்காங்க. அந்த டைம்ல இருந்து அவங்கள மர்டர் பண்ணிட்டு, அது ஒரு ஃபியூ மினிட்ஸ் தான் மர்டர் பண்ணிட்டு அவங்க கழுத்தில் இருந்த ஒரு மூன்றரை சவரம் நகையை மட்டும் எடுத்துட்டு அந்த கிரிமினல்ல இருந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல்ல இருந்து அவங்க ஹஸ்பண்ட் ஈவினிங் வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது. உடனே போலீஸ்க்கு சொல்கிறாரு. நேற்று ஈவினிங்கே கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு ஆறு டீம் ஃபார்ம் பண்ணார் எஸ்பி. ஃபார்ம் பண்ணி உடனே எல்லா இடமும் சுற்றி எல்லாம் விசாரிக்கிறோம். விசாரிச்சுட்டு இங்கே இருக்கிற சிசிடிவி, எதிர் வீட்டில் இருக்கிற சிசிடிவி கேமரா அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்கும்போது திரும்பி வந்து இதில் இங்கே யாரெல்லாம் சஸ்பெக்ட்ஸ் இருப்பாங்க அப்படின்னு விசாரிச்சதுல இருந்து இப்போ இன்றைக்கே இருந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து எஸ்பி ஃபார்ம் பண்ண ஸ்பெஷல் டீம் இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அக்யூஸ்டை. பக்கத்தில் வீட்டில் இருக்க அவர் சதீஷ் அப்படிங்கிறவர் தான் பண்ணியிருக்காரு இதை. அவர் இருந்து துடியலூர்ல இருந்து அவரோட கார் இருந்து அடமானம் ஒன்றரை லட்சத்துக்கு வச்சிருக்காரு. அதை அவரால் ரெண்டு மாசத்துக்கு திருப்பி எடுக்க முடியல. அது இல்லாமல் ஒய்ஃப் எல்லாமும் அடகு வச்சுட்டதா சொல்றாங்க. அதனால அவருக்கு பணம் தேவைப்பட்டிருக்கு. இந்த பண தேவைக்காக அந்த மாதிரி தனியா இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு உடனே போய் அவர் அந்த பின் பக்கமா இருக்கிற சுவர் வழியாக தான், முன் பக்கமா போல அவர், அவருக்கு அந்த சிசிடிவி தெரியுன்றதுனால அப்படியே குதிச்சு அந்த பக்கமா போயிருக்காரு. போயிட்டு ஒரு ஒரு எயிட் மினிட்ஸ் தான் போய் அந்த அம்மாவில் இருந்து தலையில இருந்து அடிச்சு அந்த அம்மா விழுந்திருக்காங்க. கழுத்துல இருக்க நகையை மட்டும் எடுத்துக்கிட்டு உடனே வீட்டுக்கு வந்துட்டார். அதே பக்கமாக வந்திருக்காரு. இப்போ எல்லாம் விசாரிச்சதுல அவர் எதையும் ஒத்துக்கிட்டு இருக்காரு. அவங்க வீட்டில் அந்த நகையும் வந்து செக்யூர் பண்ணிட்டாங்க, சீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்பன், அவர் யூஸ் பண்ண வெப்பனையும் எடுத்திருக்காங்க போலீஸ். இப்போ அவரையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கு தாங்க யார் வராங்க என்ன அப்படின்றது தாள் போட்டிருக்கணும். இப்போ சிசிடிவி கேமராவே ஒரு டிஃப்ரென்ஸ் தான். அவங்க வீட்டிலேயே இருந்திருந்தாலும் அவனுக்கு பயம் வந்திருக்கும் முன்னாடி போகிறது. அதனால தான் நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா இருந்து பண்ண வர்றவனுக்கும் ஒரு ஒரு பயம் இருக்கும், ஐயோ அந்த கேமரா இருக்கு நம்ம மாட்டிக்குவோம். அதனால தான் அவன் பின்னாடி பக்கம் வந்திருக்கான், முன்னாடி பக்கம் வராமல். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளை பாதுகாக்கிறது. இதனால பாருங்க, அவனோட ஒரு கிரிமினலோட ஒரு பேராசையினால, பண பேராசையினால ஒரு நல்ல ஒரு குடும்ப தலைவியை இழந்துட்டு அந்த குடும்பமும் தவிக்குது. அது இருந்து கண்டிப்பா வந்து சேஃப்டி இருந்து ஒவ்வொரு பெண்ணுமே இருந்து யார் வராங்க யார் போறாங்க, வீட்டில் தனியா இருக்கும்போது தபால் போட்டிருக்கணும். அவங்க வந்து அந்த லென்ஸ் வழியா யார் வராங்கன்னு பார்க்கலாம், கேட்கலாம், எதுக்காக வராங்கன்னு. அப்படி ஏதாவது இருக்கும்போது கத்தணும் உடனே. அட்லீஸ்ட் உடனே கத்தும்போது அந்த குற்றம் பண்ண வர்றவனுக்கே இருந்து பயம் வரும், ஐயோ யாரோ வந்துருவாங்க அப்படின்னு ஓடிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும். பட் அவங்க அதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, அவங்க வீட்டில் இருந்திருக்காங்க நேற்று லீவு அப்படின்னு. இது பக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க உடனே சுவர் ஏறி போயிருக்காங்க. யாருக்குமே எதிர்பார்க்க மாட்டாங்களா, அந்த அம்மாவே நினச்சிருக்க மாட்டாங்க பக்கத்து வீட்டுக்காரரே இந்த மாதிரி பண்ணுவார் அப்படின்னு. எங்கள் போலீஸ்ல இருந்தும் எல்லாருக்குமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் போடுறாங்க. இப்போ எல்லா வில்லேஜ்லையுமே நாங்கள் இருந்து வில்லேஜ் விஜிலன்ஸ் கமிட்டிஸ் இருக்குது, எல்லாருக்கிட்டுமே சொல்கிறோம். அது இல்லாமல் தனியாக இருக்கிற ஹவுஸ்லேயும் இருந்து இந்த மாதிரி சிசிடிவி போட சொல்கிறோம். அது இல்லாமல் பர்குலர் அலார்ம்னு அது அடித்தாலே இருந்து அலார்ம் அடிக்கும்போது எல்லாருமே பக்கத்தில் இருக்கவங்களாம் ஓடி வரலாம். அதெல்லாம் ரொம்ப செலவு கம்மி தான். அதெல்லாம் போட சொல்லி என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்கோம்.